எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் இன்றைய விவரிப்புக்கு நான் எடுத்திருக்கிற புத்தகம் வந்து அறம். இதை எழுதியவர் Jeyamohan. ஒரு புத்தகம் அதை வாசிக்கிறவரை என்ன பண்ணும் அப்படிங்கிற கேள்விக்கு உச்சந்தலையில நச்சுன்னு கொட்டு வைக்கிற மாதிரி ஒரு பதில் தான் இந்த புத்தகம். அறம் அப்படின்னா என்ன? அறம்னா ஒழுக்க நெறி. ஒரு மனிதன் சமூகத்துல எப்படி வாழணும் அப்படிங்கிற பார்வையை குறிக்குது. எது நல்லது, எது கெட்டது, ஏன் நல்லது செய்யணும், ஏன் கெட்டது செய்யக்கூடாது அப்படின்னு அப்படின்னு ஒரு சமூகம் ஏற்றுக்கொண்ட நடத்தைகளின் தொகுப்பு அப்படின்னு அறத்தை சொல்லலாம். இன்றைக்கு நான் எடுத்திருக்க கதை SotruKanaku. இந்த கதை எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு உண்மை கதை. திருவனந்தபுரத்துல சாலை பஜார் அப்படின்னு ஒரு பிரபலமான இடத்துல ஒரு சின்ன சாப்பாடு கடை இருக்கு. அதை நடத்திட்டு வர்றவர் கெத்தேல் சாஹிப் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியர். ஆஹ் அறுபது எழுபதுகள்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகள்ல இங்க சாப்பிடாத அசைவ பிரியர்களே கிடையாது. அங்க ஒருத்தர் சாப்பிடாம இருக்கிறாருன்னா அவர் கண்டிப்பா சைவ சாப்பாட்டுக்காரரா தான் இருப்பாராமா. கிட்டத்தட்ட திருவனந்தபுரத்துக்கு வர்றவங்க எல்லாருமே இந்த கடையில சாப்பிடலன்னா அவங்களோட பயணம் வந்து நல்லபடியா முடியல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அங்க அந்த உணவோட ருசியும் சுவையும் அப்படி அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த அந்த உணவகம் வந்து முபாரக் ஹோட்டல்ன்ற பேர்ல அவர் பையன் நடத்திட்டு வராரு. பதினஞ்சுக்கு எட்டு அடி இருக்கிற ஒரு கொட்டகை, ஓலை வச்சு வேஞ்சு கூரை போட்டிருப்பாங்க. நாலு பக்கமும் சுவரே கிடையாது. நல்லா காத்தோட்டமா இருக்கும் வெயில் காலத்துல உட்காந்து சாப்பிடுறதுக்கு. மதியம் பன்னெண்டு மணிக்கு திறந்து மூணு மணிக்கு மூடிடுவாரு. சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணி வரைக்கும் அந்த கடை நடக்கும். மலபார் பகுதியில இருந்து பஞ்சம் பிழைக்கிறதுக்காக திருவனந்தபுரம் வந்தவர். ஆஹ் ஒரு சைக்கிள் கடை, ஒரு சைக்கிள்ல டீ கெட்டில் வச்சு டீ வித்துட்டு இருந்தவர். அப்புறம் ரோட்டோரமா மீன் பொரிச்சு விற்க ஆரம்பிச்சாரு. இப்போ உணவகம் நடத்துற அளவுக்கு வந்திருக்காரு. இவர் ஒரு ஏழு அடி உயரமுள்ள மனிதர். நல்ல உயரமா, கருப்பா, கனமா இருப்பாரு. வெள்ளக்குள்ளா போட்டிருப்பாரு. இவர் கடையில மட்டும் கெத்தேல் சாஹிப் தான் சமைக்கவும் செய்வாரு. போய் பலசரக்குல இருந்து இறைச்சி, இந்த மீன் கோழி வாங்குறதுல இருந்து எல்லாமே இவரே நேரடியா போய் செய்யறதுனால அதோட தரத்துல ஒரு சின்ன குறை இருந்தா கூட அவர் வேண்டான்னு விட்டுட்டு வந்துருவாராம். இது ஊரறிஞ்ச ரகசியம். Jeyamohan என்ன சொல்றாருன்னா, நேர்மைக்குன்னு ஒரு ருசி இருக்கு, அதுதான் உண்மையான ரகசியம், இந்த உணவுக்கு பின்னால இருக்கிற ரகசியம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வசதிகள் எல்லாமே இந்த சோற்றுக்கடையில வந்த வருமானம் தான் அப்படின்றது நமக்கு பெரிய ஆச்சரியமான விஷயம் கிடையாது. ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் அந்த கடையில அவர் போடுற சாப்பாட்டுக்கு யார்கிட்டயும் அவர் காசு வாங்குறதே கிடையாது. இந்த சாப்பாட்டுக்கு என்ன விலைன்னு அவர் யாரும் கேட்க மாட்டாங்க, கேட்க கூடாது, இவரும் சொல்ல மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கடைக்கு முன்னால ஒரு மூலையில ஒரு சின்ன பணப்பெட்டி வச்சிருப்பாரு, உண்டியல் மாதிரி. சோ சாப்பிட்டவங்க அவங்க கிட்ட பணம் இருந்ததுன்னா அதுல போட்டுட்டு போகலாம், எவ்வளவு நாளும் போட்டுட்டு போகலாம், கம்மியா இருந்தாலும் போட்டுட்டு போகலாம். பணம் இல்லை அப்படின்னா நீங்க போடாமலும் போகலாம், உங்களை யாரும் நிறுத்தி கேட்க மாட்டாங்க. இதுதான் இவரோட வியாபார முறை.
இது இன்னைக்கு நேத்து வந்த பழக்கம் கிடையாது. இவர் சைக்கிள்ல டீ வித்துட்டு இருந்தார் இல்லையா, அப்ப ஆரம்பிச்ச பழக்கம். அப்பவும் அதே மாதிரி ஒரு பணப்பெட்டி வச்சிருப்பாரு. வந்து டீ குடிக்கிறவங்க டீ விலையை கேட்கவும் கூடாது, இவரும் சொல்ல மாட்டாரு. குடிச்சிட்டு அவங்க பாக்கெட்ல என்ன பணம் இருக்கோ அதை போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு பத்து பேர் இருக்க ஊர்ல ஒரு ரெண்டு கெட்டவங்களும் இருக்க தானே செய்வாங்க. அதுல வந்து இவர்கிட்ட வம்பு பண்ணு வேணும்னு என்ன பண்ணுவாங்கன்னா, காசுக்கு பதிலாக பேப்பரை சுருட்டி போடுறது, நாள் கணக்கா காசு கொடுக்காம டீ குடிக்கிறது, ஏன் வருஷ கணக்கா டீ குடிக்கிறது. இப்படி அதிகம் பேசாத, அதிகம் உணர்ச்சிகளை காட்டாத கெத்தேல் சாஹிப்புக்கு கோவம் கூட வரும் அப்படின்னு ஜெயமோகன் சொல்றாரு. எப்படின்னா, மிளகு சீரகம்லாம் புடைச்சு ஆஹ் பிடைச்சு கொடுத்து கூலி வாங்கி பிழைக்கிற ஒரு தமிழ் பெண் இவர் கடையில டீ குடிச்சிட்டு இருக்காப்புல. அப்போ அங்க வந்த ஒரு கொச்சுட்டன் அப்படிங்கிற ஒரு ரவுடி என்ன பண்றாருன்னா, அந்த பொண்ணு கிட்ட கொஞ்சம் தகாத முறையில நடந்துக்கிறாரு. இதை பார்த்தோன்னே இவருக்கு முகம் செவக்குது, கோவம் வருது. ஓங்கி அவர் உயரத்துக்கு யோசிச்சு பாருங்க, ஓங்கி ஒரு அப்பு வைக்கிறாரு, ஒரு அறை வைக்கிறாரு கணத்துல. வச்சோன்னா அவர் சுருண்டு விழுந்துடுறாரு. அங்க ஒண்ணுமே நடக்காத மாதிரி இவர் திரும்பவும் டீ ஆத்த போயிடுறாரு. கீழே விழுந்து கிடந்த அந்த கொச்சு சுருண்டு கிடந்த கொச்சுட்டன் பிள்ளைய ஒரு ரெண்டு மூணு பேர் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க. அவர் காது கேட்காம போகுது, அவரால் முழுசா எழுந்து நடமாடவே முடியல. ஒரு ஆறு ஏழு மாசத்துல நிறைய வலிப்பு வந்து இறந்தும் போயிடுறாரு. இப்படி அவரோட கதையை பார்ப்போம், சரியா? ஆஹ் இவர் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒசரவிளை அப்படிங்கிற ஒரு ஊர்ல வாழ்றாரு. இவங்க குடும்பமே ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அவங்க அப்பா வந்து ஒரு அரிசி ஆலையில ஆஹ் கணக்காளரா, கணக்கு பிள்ளையா வேலை பார்க்குறாங்க. இவருக்கு ரெண்டு தம்பி ஒரு தங்கை இருக்காங்க. ரொம்ப வறுமையான குடும்பம். ஆஹ் இவங்க ஆனா இவர் நல்லா படிக்கிறவர். பதினோராவது வகுப்பு முடிஞ்சு இப்ப கல்லூரியில போய் சேரணும். இவருக்கு ஒரு நல்ல இடமும் கிடைக்குது. திருவனந்தபுரத்துல ஒரு ஒரு கல்லூரியில நல்ல இடம், பிஏ ஆங்கில இலக்கியம் படிக்கிறதுக்கு அவருக்கு இடமும் கிடைக்குது. ஆனா படிக்க வைக்கிறதுக்கு இவங்க அப்பா கிட்ட காசு இல்லை. அப்போ இவங்க அப்பா என்ன பண்றாங்கன்னா, இவரோட மாமா ஜெயமோகனோட மாமா ஒருத்தர் வந்து திருவனந்தபுரத்துல ஒரு அச்சகம் வச்சு நடத்திட்டு வராரு. அவரை இவர் தான் தூக்கி எடுத்து வளர்த்து வளர்த்திருந்திருப்பாரு ஒரு காலத்துல. சோ அதனால அந்த ரொம்ப தைரியமா தன் மகனை கொண்டு போய் அவர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு திருவனந்தபுரத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஜெயமோகன் எப்படி போறாருன்னா, பானைக்குள்ள சுருட்டி வச்ச சட்டை, அப்ப அது எவ்வளவு சுருக்கமா இருக்கும், அதை போட்டுக்கிட்டு கணுக்குமாலுக்கு மேல ஏறின கணுக்காலுக்கு மேல ஏறின வேட்டியும் தலையில வச்ச தேங்காய் எண்ணெய் முகத்துல வழியுது வேர்வையோட சேர்ந்து. அப்படி ஒரு ரொம்ப அப்பாவியான ஒரு இளைஞனா முதல் முதல்ல ஒரு ஒரு நகரத்தை போய் கல்லூரியில போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் மாமா வீட்டுக்கு அப்பா கூட்டிட்டு வந்து மாமா கிட்ட இவரை ஒப்படைச்சு, இவனை உன் மருமகன் நினைக்காத உன் மகன் மாதிரி நினைச்சு இவனை கரையேத்தி விடு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறாரு. போகும்போது அவர் பையன் கிட்ட ஒரு ரூபாய் கையில காசு கொடுத்து, இது நீ செலவு பண்ணிடாத, எல்லா செலவும் மாமாவே பாத்துக்குவா, இது நீ கையில வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. இவர் வீட்டுக்கு வந்தது மாமாவுக்கு சம்மதமான இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தெரியாது. ஆனா மாமிக்கு சம்மதம் இல்லை அப்படிங்கிறது அன்னைக்கு சாயந்தரமே அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது.
சாயந்தரம் அவங்க எல்லாரும் குடும்பமா ஒரு குழம்பு, ஒரு பொரியல், ஒரு அப்பளம்னு வச்சு சாப்பிட்றாங்க. இவருக்கு மட்டும் ஒரு அலுமினியம் பாத்திரத்துல மிஞ்சி போன சாதத்தை போட்டு தண்ணி போட்டு ஊற வச்சு அதுலயே குழம்பும் விட்டு தட்டு போட்டு மூடி வச்சு குடம் குடமா கிணத்துல தண்ணி இறைச்சு நிரப்பி வைக்கணும். மாமாவுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. எட்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு சின்ன குழந்தையும் பதினோராம் வகுப்பு படிக்கிற ஒரு பெண் பெரிய குழந்தையும் இருக்கிறாப்புல. அவங்க ரெண்டு பேரையும் ஸ்கூலுக்கு விட்டு அழைச்சிட்டு வரணும். சாயந்தரம் இவங்களுக்கு வீட்டு பாடம் சொல்லி கொடுத்து எழுதவும் வைக்கணும். நாளும் பொழுதும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் வரைக்கும் போகுது. கல்லூரியில இருந்து பரீட்சைக்கு பணம் கட்ட சொல்லி ஆஹ் சொல்றாங்க. இவர் பணம் கட்டாதனால காலேஜ்ல இருந்து நின்னுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இவர் நேரா வந்து மாமா கிட்ட கேட்கிறாரு, மாமா உங்கள்கிட்ட பணம் இருக்குமா, இப்படி காலேஜுக்கு கட்டணும் அப்படின்னு. அதனால இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு ரயில் நிலையத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. நாள் முழுக்க உட்கார்ந்துருக்காரு. அந்த ரயில் நிலையத்துல அந்த தண்டவாளத்துல கேட்கிற அந்த இரும்பு சத்தத்தை கேட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு. ஆயிரம் முறை வித விதமா அந்த தண்டவாளத்துல விழுந்து சாவறது மாதிரியே அவரு வந்து கற்பனை பண்ணி பாக்குறாரு. மனசு கலங்கி போறாரு. அப்ப அவர் பார்க்க வர அவரோட நண்பர் குமார பிள்ளைன்னு ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அரிசி மண்டி இருக்கு, நீ அங்க வந்து வேலைக்கு சேர்ந்துக்கோ, உனக்கு ஏத்த வேலையா இருக்கும். ஏன்னா அது மாலை நேரத்துலதான் நீ கணக்கு எழுதணும், நீ பகல்ல கல்லூரிக்கு போய்க்கலாம், சாயந்தரம் இப்படி கணக்கு எழுதிக்கலாம்னு இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்க போய் வேலையில சேர்ந்துடுறாரு. இப்ப காலையில அதிகாலையில அவங்க மாமி வந்து என்ன பண்றாங்கன்னா, வந்து ஒரு நோட்டு புத்தகத்தை டொக்குன்னு வச்சுட்டு போறாங்க. அந்த சத்தத்துல அவர் முழிச்சிடுறாரு. முழிச்சிட்டு என்னன்னு எடுத்து பாக்குறாரு. அவர் அங்க வந்த நாள் முதலா சாப்பிட்டதுக்கும் தங்குனதுக்கும் ஒரு வேளைக்கு ரெண்டு அண்ணான்னு கணக்கு போட்டு நாற்பத்தெட்டு ரூபா நீ எனக்கு கொடுக்கணும்னு கணக்கு எழுதியிருக்கும். கலங்கி போயிடுவாரு. இவருக்கு ஒன்றும் புரியாது. ஆஹ் இவர் என்ன பண்ணுவாருன்னா, அடுக்கலைக்கு பின்னாலேயே போய் மாமி என்ன இதெல்லாம் அப்படின்னு போய் கேட்பாரு. அப்ப அவங்க சொல்லுவாங்க, ஆமாப்பா சாப்பாடு சும்மா வருமா, அதான் இப்ப சம்பாதிக்கிறெல்லாம் கொடு அப்படின்னு ரொம்ப அதட்டி கேட்கறாங்க. அப்போ இவருக்கு வந்து கண்ணுல கண்ணீரே வந்தது. அவர் அவர் வந்து அவரோட நிலைமையை வந்து விளக்கி சொல்றாரு. என் சம்பளமே ரொம்ப கம்மி, அதுவுமே முன் பணத்துக்கு பிடிச்சிக்கிட்டாங்க, என்கிட்ட சுத்தமா காசு இல்லை அப்படின்னு இவரு அவர் நிலைமையை சொல்றாரு. ஆனா அந்த அம்மா ரொம்ப கராரா இருக்காங்க. தம்பி உனக்கு நான் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருந்தா எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க, அவங்க கல்யாணத்துக்கு நான் ஒரு ரொக்கமா பணமும் நகையும் கொடுக்க வேண்டாமா? அந்த காசு விஷயத்துல சம்பாதிக்கிற பையன் நீ கொடுத்தாதான் அழகு, நான் வாங்கினாதான் எனக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி ரொம்ப கராரா நடந்துக்கிறாங்க. என்ன சொல்லிடுறாரு, நான் வீட்டை காலி பண்ணிட்டு போறேன், ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த மாமி விவரமா என்ன பண்ணிடுறாங்க, இவர் படிக்கிறதுக்கு புத்தகங்கள் வச்சிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் கொடுக்க வேண்டிய பணத்துக்கு அழகா பிடிச்சு வச்சுக்குவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான். அந்த காலையில இட்லி சாப்பிட்றாரு இல்லையா, அது மட்டும்தான். கணக்கு எழுதிட்டு பன்னெண்டு மணிக்கு கணக்கு முடிஞ்சுன்னா ஒரு மணிக்கு தூங்க போவாரு. இது இதுல இதுல இவர் எங்க போய் படிக்கிறது இல்லையா? கல்லூரியில பாட இடைவேளைகள் நடுவுல இருக்கும் பாத்தீங்களா, அந்த டைம்ல மட்டும்தான் அவர் படிப்பாரு. படிக்கிறதுக்கு நேரம் இருக்கும்.
எந்நேரமும் பசி, எதை பத்தி நினைச்சாலும் எந்த வேலை பண்ணாலும் கடைசியில சாப்பாடு, அதுலதான் வந்து அவரோட நினைப்பு முடியுது. அவர் பேரு நாராயணன். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கெத்தேல் சாஹிப்போட சோற்றுக்கடையை பத்தி சொல்றாரு. இப்படி ஒரு கடை இருக்கு பக்கத்துல, நீங்க வந்து காசு இருக்கிறவங்க காசு கொடுத்து சாப்பிடலாம், காசு இல்லாதவங்க காசு கொடுக்காமலே சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு வந்துடலாம் அப்படின்னா இதுக்கு நம்பவே முடியல. நிஜமாவா அப்படி ஒரு கடை இருக்கா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒரு நாலஞ்சு போயிட்டு விசாரிக்கிறாரு. முதல் நாள் கடைக்கு போறாரு. போகும்போது ஏதோ திருட்டுத்தனம் பண்ற மாதிரி ஒரு நடுக்கம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அங்க கிடைக்கிற அந்த இறைச்சி உணவு, அந்த அசைவ உணவுகளோட விலை வந்து கண்டிப்பா மூணு ரூபாய்க்கு மேலதான் இருக்கும் இல்லையா? ஆனா அவர்கிட்ட மூணு ரூபாய் தான் இருக்கு. சரி சாப்பிடலாம் அப்படின்னு போய் உட்காந்துடுறாரு. கூட்டத்தோட போய் கூட்டமா போய் உட்கார்ந்துருக்கும் போது அவர் முன்னால ஒரு அந்த ஒரு ஆஹ் க ரோமங்கள் நிறைந்த கனத்த கரடி கைகள் வந்து நீண்டு என்ன பண்ணுதுன்னா ஆஹ் ஒரு தாமரை இலைய கவிழ்த்து போடுது. அதுதான் இலை சாப்பிட்றதுக்கு. அதுல சுட சுட ஆஹ் சிவப்பு சம்பா சோறு போட்டு நல்ல காரமா மணமா செஞ்ச சிவந்த மீன் கறிய மீன் குழம்பு அதுல ஊத்தி கொடுக்குறாரு. பக்கத்துல இருக்கிறவருக்கு வறுத்த கோழி குழம்பு, வறுத்து அரைச்ச கோழி குழம்பு, அதுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பொரித்த மீன் துண்டுகள். இப்படி கெத்தல் சாஹிப் யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறார். இப்ப ஒரு உணவகம்னா அங்க எல்லாம் உபசரிப்பாங்கல்ல, இன்னும் வேணுமா இது வேணுமா, இவர் பேசவே மாட்டேங்கிறாரு. இவர் யாரையுமே பார்க்கவும் மாட்டேங்கிறாரு. ஆனா வர்றவங்க யாருன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சிருக்கு. பார்த்து பார்த்து பரிமாறுறாரு. இவர் சாப்பாடை இவர் பார்த்ததே இல்லை, பார்த்துட்டே இருக்காரு. இவரு சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே ஒரு ரெண்டு மீன் துண்டும் ஒரு வறுத்த கோழிக்காலையும் கொண்டு வந்து கெத்தல் சாஹிப் வைக்கிறாரு. வச்ச உடனே இவருக்கு உதற ஆரம்பிச்சிருச்சு. முடிஞ்சது போ, இது வரைக்கும் சாப்பிட்ட சாப்பாடே மூணு ரூபா பத்தாது, இவரை வச்சுக்கிட்டே இருக்காருன்னு இப்படி திகைச்சு போய் பார்க்கும்போது அங்கேருந்து ஒரு அதட்டல் குரல் வருது கெத்தல் சாஹிப் கிட்ட இருந்து. என்ன இலைய பார்த்துட்டே இருக்க, சாப்பிடு அப்படின்னு அதட்டுறாரு. அதட்டின உடனே இவர் பயத்துல அள்ளி அள்ளி சாப்பிடுறாரு. அந்த உணவு அவ்வளவு ருசியா இருக்கு. ருசி அப்படின்னா என்னன்னு அப்படின்னு என் அப்படின்னா என்னங்கிறதே இவர் மறந்து போயிருந்த ஒரு மனுஷன் இன்னைக்கு அவ்வளவு ருசியும் அவ்வளவு மனமுமா அந்த மீன் குழம்பையும் அந்த சாதத்தையும் பிசைஞ்சு சாப்பிடுறாரு. சாப்பிட சாப்பிட அவர் கண்ணுல கண்ணீர் வருது. அந்த கண்ணீர் வந்து காரத்துல வருதுன்னு அவரே அவர் சமாதானம் பண்ணிக்கிறாரு. போயிட்டு இப்போ போய் பணம் போடணும். பணம் போடுறதுக்கு மெல்ல போறாரு. போயிட்டு இருக்கும்போது அவர் முதுகுல வந்து கெத்தல் சாஹிப்போட கண்ணு பதிஞ்சிருக்க மாதிரியே இவருக்கு ஒரு பிரம்மை. திரும்பி பார்த்தா அவரு இன்னொரு அடுத்த ஆளுக்கு பரிமாற போய்கிட்டே இருக்காப்ல. இவர் யாருமே பார்க்கல, ஆனாலும் ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கு. மெல்ல போய் அந்த மூணு ரூபாயை பெட்டியில போட்டுட்டு வெளியில வந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் அங்க போகல. திரும்ப ரெண்டாவது நாள் போகலான்னு முடிவு பண்றாரு. அவர் கையில ரெண்டு ரூபாய் தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் தைரியமா போய் நின்னு நிதானமா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறாரு. இவர் வந்திருக்காங்கிறத அடையாளம் கண்டுகிட்ட கெத்தல் சாஹிப் என்ன பண்றாருன்னா, இவருக்கு பிடிச்ச அந்த ஆற்று மீன் கொழுப்பு இருக்குல்ல, அதையும் விட்டு கொடுக்குறாரு. ஆனா இவர் முகத்தை பாக்குறதே இல்லை.
மூணாவது நாள் போகும்போது கையில ஏழு ரூபாய் இருக்கு. ஏழு ரூபாங்கிறது பெரிய விஷயம். இவரோட கணக்குப்படி என்ன அப்படின்னா, அஞ்சு ரூபாய் மாமிக்கு வந்து அந்த புத்தகத்தை மீட்கணும் இல்லையா, அதுக்கு வந்து கொடுத்துடலாம், மீதி ரெண்டு ரூபாய்க்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு கணக்கு போட்டு போறாரு. அன்னைக்கு அவர் இருந்த நிலைமைக்கு ரெண்டு அணக்கு சாப்பிட்டாலே ஊதாரித்தனத்தோட உச்சமா. ஆனா அந்த ருசி வந்து அவரை வந்து விட மாட்டேங்குது, சுத்தி சுத்தி வந்து கிறுக்காக்குது, எப்படியா சாப்பிடணும்னு கிளம்பி போயிடுறாரு. போய் உட்காந்து சாப்பிட்டோன்னு அதே வசை அதே அதட்டலோட அளவு கொள்ளாத சாப்பாடு கொடுத்து சாப்பாடு பரிமாறிக்கிட்டே இருக்காரு நம்ம கெத்தேல் சாஹிப். இந்த மனுஷனுக்கு எல்லாம் நல்லா போகும்போது ஒரு குறுக்கு சாலை ஓட்டலான்னு ஒரு புத்தி வரும் இல்ல, லைட்டா இருக்கிற எண்ணம் வருது. நம்ம இன்னைக்கு ஏழு ரூபாய் வச்சிருக்கோம், பரவாயில்ல, காசு போடாம போனா என்ன அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. யோசிச்ச உடனே அவருக்கே நடுக்கம் வருது, படபடப்பு வருது, கை கால்லாம் நடுங்குது, என்ன பண்றதுன்னு தெரியல. சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு நேரா விறுவிறுன்னு பணப்பட்டிக்கு போனவரு பதட்டத்துல அந்த ஏழு ரூபாயும் உண்டியல போட்டு வந்துருவாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இவருக்கு உரைக்கும், என்ன காரியம் பண்ணிருக்கோம் நம்ம, அந்த ஏழு ரூபாயில எத்தனை பண பாக்கிகள் இருக்கு, மாமிக்கு கொடுக்கணும், கல்லூரிக்கு அடுத்த செமஸ்டருக்கு பணம் கட்டுறதுக்கு அவங்க சொல்லிடுவாங்க, அதுக்கு கட்டணும், இந்த மாசம் சாப்பிட்றதுக்கும் செலவுக்கும் காசு வேணும் இல்லையா, என்ன பண்றதுன்னு அவருக்கு ரொம்ப குழம்பி போய் அழ ஆரம்பிச்சிருவாரு. சோ அடுத்த நாள் வந்து கையில வள்ளசா காசு கிடையாது. காலேஜுக்கு போயிட்டு சாயந்தரம் அங்க போய் சாப்பிட்றதுக்கு கெத்தேல் சாஹிப் கடைக்கு போயிடுறாரு. போயிட்டு நிதானமா ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்றாரு. கெத்தேல் சாஹிப்பும் எந்த ஒரு சலனமும் இல்லாம அவருக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு வச்சு வயிறு முட்டா சாப்பாடு போட்டு அனுப்புறாரு. இது எழுந்து வரும்போது ஆஹ் பணம் போடாம வெளியில வந்தா தன்னை நிறுத்தி ஒரு வேளை கெத்தேல் சாஹிப் காரணம் கேட், அதாவது ஏன் போடலன்னு கேட்டார்னா சொல்றதுக்கு ஒரு நாலஞ்சு காரணம் ரெடியா வேற பாக்கெட்ல வச்சிருக்காரு. ஆனா கெத்தேல் சாஹிப் அவர் எதுவுமே கண்டுக்கிறதே இல்லை. அவர் ஏமாற்றம் தான் அடைகிறாரு, என்ன இவரு கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு. அந்த ஏமாற்றம் வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா எரிச்சலா வருது அவருக்கு, மாறுது. அது பெரிய தர்மவான் ஆயிடுவாரா, எத்தனை நாளைக்கு இது நடக்கும், ஒரு நாள் எல்லாரும் காசு போடாம போயிட்டா இவரால எத்தனை நாள் இந்த சோற்றுக்கடையை நடக்கும் நடத்த முடியும் அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு வேலைக்கு போயிடுறாரு. இயலாமையில வருது இதெல்லாம். அடுத்த நாளும் போறாரு. இன்னைக்கு போகும்போது இவருக்கு ஒரு ஒரு எண்ணம், இன்னைக்கும் காசு இல்லை. இன்னைக்கு சாப்பிடும்போது கெத்தேல் சாஹிப் கிட்ட ஒரு சின்ன ஒரு மாற்றம் தெரிஞ்சாலோ, பரிமாறுறதுலயும் சரி நடந்துக்கிற விதத்துலயும் சரி, ஏன் கொஞ்சம் அதிகமா பரிமாறினா கூட இவர் நம்மளை கவனிக்கிறாரு, கணக்கு வைக்கிறாருன்னு தானே அர்த்தம், இனிமே அந்த கடை பக்கமே போக கூடாதுன்னு ரோஷமோ ரோஷத்தோட நினைச்சுக்கிறாரு. இவர் அன்னைக்கு வந்திருக்காருன்னு தெரிஞ்சு இவருக்கு பிடிச்ச அந்த கொஞ்சம் பொரி பொரியலை வந்து கொஞ்சம் அதிக அளவுல கெத்தேல் சாஹிப் வைக்கிறாரு. இவருக்கு அது பிடிக்கும், தனக்கு அது பிடிக்கும் அப்படின்னு இவர் கண்ணுல காட்டிடவே கூடாதுன்னு மறைச்சிட்டு சாப்பிடுறாரு. ஆனா அந்த கண்ணுல கண்ணீர் தான் வருது. இப்படி இவரு இவரு வெளியில காசு போடாம கை கழுவிட்டு வெளில வந்து நிற்கும் போது யோசிக்கிறாரு, தனக்கு யாருமே இப்படி பறிஞ்சு சோறு போட்டதே கிடையாது. அவங்க அம்மா கூட அந்த கரிஞ்சியும் அந்த கீரை குழம்பும் ஊத்தும் போது வசப்பாடிக்கிட்டு சாபம் விட்டுக்கிட்டே தான் அந்த நாலு பிள்ளைங்களுக்கும் சாப்பாடு சாப்பாடு போடுவாங்க. ஏன் அப்படின்னா இல்லாட்டி இந்த நாலு பேருக்கும் பங்கு வைக்க முடியாது.
இப்படி பரிஞ்சு ரொம்ப அன்பா உபசரிக்கிறவர் யாரா இருப்பாரு? இவர் தேவதையா இல்ல கடவுளோட தூதர் அப்படின்னு சொல்லப்படுகிற ஜின்னா அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சு வேலைக்கு வந்துடுறாரு. இது அழகா வந்து ஆஹ் ஜெயமோகனோட வார்த்தையிலேயே சொல்றேன். நான் நிறைந்து சாப்பிட வேண்டும் என எண்ணும் முதல் மனிதர், எனக்கு கணக்கு பார்க்காமல் சாப்பாடு போடும் முதல் கை, அன்னமிட்ட கை என்கிறார்களே, அந்திம கணம் வரை நெஞ்சில் நிற்கும் அன்னையின் கை என்கிறார்களே, தாயத்து கட்டிய மணிக்கட்டும் தடித்து காய்த்த விரல்களும் மயிரடர்ந்த முழங்கையும் கொண்ட இந்த கரடிக்கரம் அல்லவா என் தாயின் கை. அதன் பின் நான் கெத்தேல் சாஹிப்புக்கு பணமே கொடுத்ததில்லை. செலவென நினைத்து கொடுக்காமல் இருக்கவில்லை என்று என் நெஞ்சை தொட்டு சொல்ல முடியும். அது என் அம்மாவின் சோறு என்பதனால் கொடுக்கவில்லை. முழுசாக ஐந்து வருடம் ஒரு பைசா கூட அவர் கொடுத்ததில்லை. அஞ்சு வருஷம் இப்படியே போகுது. தினம் ஒருவேளை கெத்தல் சாஹிப்போட கடையில தான் அவரு சாப்பிடுறாரு. இங்க இங்க நல்லா இப்போ நல்ல ஒரு அசைவ உணவு, இருவேளை சாப்பாடு கிடைக்குது. ஆஹ் அவரோட உடலும் மனமும் சேர்ந்தே மாறுது. கன்னம் பளபளக்குது, மீச அடர்த்தி ஆகுது, ஆண் பிள்ளைகளுக்கே உரிய அந்த கனத்த குரல் கணக்குது, கை கால்லாம் உரம் வைக்குது. வேலை பார்க்குற இடத்துலயும் கணக்கு பிள்ளையா இருந்தவர் இப்போ வந்து மேனேஜரா உயர்ந்து போறாரு. பிஏ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்றாரு. அங்கே அதே கல்லூரியில எம்ஏவும் சேர்ந்துடுறாரு. ஒரு இவர் இப்ப தங்கியிருந்த வீடு அறையை விட்டுட்டு ஒரு நல்ல அறைக்கு மாறி போறாரு. வசதிகள் பெருகுது. அப்பப்ப ஊருக்கு போவாரு. ஊர்ல அவர் தம்பியும் ஒரு நல்ல வேலையில சேர்ந்திருப்பாப்புல. இப்ப அவங்க குடும்பம் வந்து வறுமையோட பிடியில இருந்து கொஞ்சம் விலகி வந்திருக்கும். இப்ப பிள்ளைங்க ஊர்ல இருந்து வர்றாங்க இல்லையா, இப்ப அவங்க அம்மா நல்ல மத்தி குழம்பும் அரிசி சோறும் வச்சு கொடுக்குறாங்க. ஆனா ரொம்ப நாள் வறுமையில இருந்த அம்மா இல்லையா, அவங்களுக்கு இப்ப பரிமாறும் போதும் கண்ணும் மனசும் கணக்கு போட்டுக்கிட்டே தான் பரிமாறும். எப்படி சந்தோஷமா பரி பரிமாறணும்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அகப்பையில எடுக்கும் போதே பாதியை உள்ள போட்டுட்டு பாதி தான் அவர் இலைக்கே வரும். இவர் வந்து கெத்தேல் சாஹிப் பரிமாற விதத்தையும் அம்மா பரிமாறுற விதத்தையும் ஒப்பிட்டு பாக்குறாரு. அம்மா பரிமாற பரிமாற இவருக்கு வந்து சாப்பிடுறதுக்கே சலிப்பா இருக்கு, எஞ்சி வந்துடுறாரு. வருஷங்கள் உருண்டோடுது. இவர் எம்ஏ படிச்சு முடிச்சு அதே கல்லூரியில விரிவுரையாளரா சேர்ந்துடுறாரு. பணி கிடைச்சிருது. இவர் முதல்ல பார்க்க நினைச்சது கெத்தேல் சாஹிப் தான். போய் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு ஓடோடி கடைக்கு போறாரு. கடை இன்னும் திறக்கல. ஆஹ் இவருக்கு வந்து பொறு பொறுமை இல்லை. அவரை போய் உடனே பார்க்கணும். என்ன பண்றாரு, பின்னால் சமையல் அறைக்கு போய் பார்க்கறாரு. சமையல் அறையில கெத்தேல் சாஹிப் உட்காந்து ஒரு கோழி குழம்ப ஒரு மீன் குழம்ப கையும் கண்ணும் மனசும் சேர்ந்து கிண்டிட்டு இருக்காங்க. பாக்கிறதுக்கு அது தொழுகை மாதிரி இருக்கு. அப்படி இல்லை. அப்பா கிட்ட வந்து சொன்ன உடனே அப்பா வந்து அப்ப கணக்கு பிள்ளை இல்ல, அவர் வாழ்நாள் அவர் அதிகமா வாங்கின சம்பளமே இருபது ரூபாய் தான் இருக்கும். மெல்ல வந்து கொஞ்சம் ஏளனமா, என்னப்பா ஒரு இரநூறு ரூபாய் உனக்கு சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு கேட்பாரு. இதுக்கு வந்து தன்மானம் சீண்டிரும், சீண்டப்பட்டுரும். தன்மானம் சீண்டப்பட்டதும் இவர் என்ன சொல்லுவாரு, அதெல்லாம் இல்ல, அலவன்ஸோட சேர்த்து எழுநூறு ரூபாய் அப்படின்னு பெருமையா சொல்லுவாரு. இவங்க சந்தோஷத்தை ப- பட்டுட்டு இருக்கிறத பார்த்து அவங்க அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, போதும் போதும் துள்ளிட்டு கிடந்ததெல்லாம், துள்ளிட்டு இருந்த உங்க அத்தைலாம் இப்ப என்ன ஆயிட்டா பார்த்தல்ல, உங்க மாமா இருந்ததுக்கு அப்புறம் உனக்கு அப்புறம் ஒரு மூணு பிள்ளைங்க இருக்காங்க, அதை வந்து கரையேத்த பாரு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அம்மா அப்படி சொல்லும் போது அப்பா வந்து தடுத்து சொல்றாரு, என்னதான் அவ வந்து கணக்கெல்லாம் கேட்டிருந்தாலும் உன் பிள்ளை வந்து அந்த வீட்டுல தான் தங்கி சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு பெரிய ஆளா இருக்கான், அதுக்கு நம்ம என்னைக்கும் நன்றியோட இருக்கணும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அவங்க அம்மா நன்றி தானே காட்டிடுவோம், எப்பா ஒரு நூறோ ஆயிரமோ அந்த அவங்க குடும்பத்துக்கு நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட குரலை இப்போ கொஞ்சம் ஒரு அகங்காரம் சேர்ந்தே வருது. சரி எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாம அந்த அச்சக இயந்திரங்கள் எல்லாம் எடுத்து வித்து ஐயாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். கடன் கட்டின போ கடன் இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தது போக மீதி மூவாயிரம் ரூபாயை அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க சொந்த ஊருக்கே வந்துருவாங்க. அங்க வந்து ஒரு ஒத்திக்கு ஒரு வீடு எடுத்து தங்கியிருப்பாங்க. கையில இருக்க பணம் கரைய கரைய இங்க அம்மாவும் மகள்களும் வெளியே ஆரம்பிச்சுட்டே இருப்பாங்க. படிக்கிறதை நிப்பாட்டிடுவாங்க. அந்த அம்மா வந்து கூலிக்கு நெல் கொத்தி ஆஹ் தவிடு கிடைக்கும் இல்லையா, அதை வாங்கிட்டு வந்து அதை வித்து அதுல காசு அந்த அதுல என்ன காசு வருதோ அதுல சாப்பாடு வாங்கி சாப்பிட்ற நிலைமையில அவங்க இருப்பாங்க. இவர் அப்பப்ப போய் பார்த்து பணம் கொடுத்துட்டு வர்றது இவரோட வழக்கம். இன்னைக்கும் போறாரு, போய் வீட்டுக்கு போறாரு. ஆஹ் அத்தையோட பெரிய பொண்ணு ராமலட்சுமி, அந்த பொண்ணு கதவுக்கு பின்னால் நிற்கும். இவருக்காக போய் பக்கத்து வீட்டுல கடன் வாங்கி டீலாம் போட்டு கொடுக்கும் வராங்க. அத்தை கிட்ட சொல்றாரு, அத்தை அப்படி எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மாவுக்கு புரியல அது முதல்ல. ஏன்னா வறுமை உரசி உரசி அவங்க மூளையை வந்து மழுங்கடிச்சிருது. கொஞ்சம் விளக்கி சொன்னதும் அந்த அம்மா கண்ணில் ஒரு சின்ன ஆசை மின்னுது. கையை பிடிச்சிக்கிடும். கையை பிடிச்சிட்டு, ஆஹ் நீ நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நானே கேட்கலான்னு இருந்தேன்ப்பா, ஆஹ் இப்பதான் நீ வந்து இன்னைக்கு நல்ல ஒரு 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 வேலை கிடைச்சி ஒரு நல்ல நிலையில இருக்கன்னா அதுக்கு நானும் காரணம். என் வீட்டுல தங்கி சாப்பிட்டு தானே நீ வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்க, இதுக்கு நன்றி கடனா வந்து நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த இந்த சோற்று கடனை மட்டும் நீ அடைக்கலன்னு வச்சுக்க, ஏன் ஜென்ம ஜென்மமா நீ இந்த கணக்கு எனக்கு தீர்க்கணும் அப்படின்னு சாபம், கிட்டத்தட்ட சாபம் விடுற மாதிரி சொல்லுது. கேட்டியா, ஆஹ் நல்ல நல்ல வசதியான இடங்கள்ல இருந்தா வரன் வருது, அதுல ஏதாவது ஒரு பொண்ணை பார்க்கட்டுமா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இவர் இதெல்லாம் யோசிச்சு வச்சு சலிச்சு போய் தூங்கி போயிடுறாரு. ஏன்னா இந்த அம்மா சொன்னது வேற காதுல விழுந்திருக்கே இல்லையா. ஆஹ் காலையில எழுந்தோடனே ஏதோ ஒரு தெளிவு வந்தவரா பதில் கடிதம் எழுதுறாரு. அம்மா நீங்க பொண்ணு பாருங்க, ஆனா படிச்ச பொண்ணா பாருங்க அப்படின்னு மட்டும் எழுதிட்டு விட்டுறாரு. இவர் வேலைக்கு சேர்ந்த முதல் மாசமே ஒரு ஏலச்சீட்டுல சேர்றாரு. இருபதாயிரம் ரூபாய் ஏலச்சீட்டு, மாசம் ஐநூறு ரூபாய் தவணை கட்டணும்.
முதல் மாசமே ஒரு நாலாயிரம் ரூபாய் தள்ளி பதினாறாயிரம் ரூபாய் எடுத்துறாரு ஏலத்துல. அந்த பணத்தை ஒரு பேப்பர்ல சுருட்டிட்டு ரூமுக்கு அவர் தங்கியிருக்கிற அறைக்கு வராரு. அவ்வளவு பணத்தை அவர் அவர் வாழ்நாள பார்த்ததே கிடையாது. இவ்வளவு பணத்தை தான் சம்பாதிப்போம்னு அவர் நினைச்சதே கிடையாது. அந்த பணத்தை தொடுறதுக்கே கை கூசுது. ஏன்னா பழக்கமில்லாத ஒரு விஷயமா இருக்கு. நேரம் ஆக ஆக அந்த பணத்துக்கு கையும் அவரோட மனசும் பழகுறத பார்த்து இவரே ஆச்சரியப்படுறாரு. இவர் வேலைக்கு சேர்ந்த முதல் மாசமே ஒரு ஏலச்சீட்டுல சேர்றாரு. இருபதாயிரம் ரூபாய் ஏலச்சீட்டு, மாசம் ஐநூறு ரூபாய் தவணை கட்டணும். முதல் மாசமே ஒரு நாலாயிரம் ரூபாய் தள்ளி பதினாறாயிரம் ரூபாய் எடுத்துறாரு ஏலத்துல. அந்த பணத்தை ஒரு பேப்பர்ல சுருட்டிட்டு ரூமுக்கு அவர் தங்கியிருக்கிற அறைக்கு வராரு. அவ்வளவு பணத்தை அவர் அவர் வாழ்நாள பார்த்ததே கிடையாது. இவ்வளவு பணத்தை தான் சம்பாதிப்போம்னு அவர் நினைச்சதே கிடையாது. அந்த பணத்தை தொடுறதுக்கே கை கூசுது. ஏன்னா பழக்கமில்லாத ஒரு விஷயமா இருக்கு. நேரம் ஆக ஆக அந்த பணத்துக்கு கையும் அவரோட மனசும் பழகுறத பார்த்து இவரே ஆச்சரியப்படுறாரு. அந்த பணப்பெட்டியில கொஞ்சம் கொஞ்சமா இந்த பணத்தை ஒண்ணு ஒண்ணா போட ஆரம்பிக்கிறாரு. அந்த பெட்டி நிறைஞ்சு போயிருது. நிறைஞ்சு போனதும் கெதல் சாஹிப்பை பார்த்து வேற பெட்டியை மாத்தி வைங்க அப்படின்னு சொல்றாரு. அவரும் கடை பையனை கூப்பிட்டு வேற பெட்டியை மாத்தி வைக்கிறாப்புல. திரும்பவும் மிச்சம் இருக்கிற பணம் மொத்த பதினாறாயிரம் ரூபாயும் அதுல போட்டு நிதானமா கை கழுவிட்டு வந்து சாப்பிட உட்கார்றாரு. வழக்கமா இவருக்கு பிடிச்ச அந்த ஆற்று மீன் கொழுப்பும் அந்த கொஞ்சம் வறுவலையும் வச்சுட்டே இருக்காரு நம்ம கெத்தேல் சாஹிப். இவர் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இவ்வளவு பணம் போட்டா கூட கெத்தேல் சாஹிப் கிட்ட எந்த ஒரு மாற்றமும் இருக்காதுன்னு இவருக்கு தெரியும். ஒன்னும் சொல்லாம சாப்பிட்டுட்டு இருக்காரு. இவருக்கு எதிர்த்தாப்ப ரெண்டு பசங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்தாலே தெரியுது பல நாள் சாப்பிடாம பட்டினியில கண்ணை ஊட்டி போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்க இவர் இவர் மேல மேல சாப்பாடு வைக்கிறாரு. சாப்பிட முடியாம அந்த பையன் தடுக்கும் போது கரண்டியில ஒரு அடி வச்சு என்ன தடுக்கிற, ஒழுங்கா உட்காந்து சாப்பிடு அப்படின்னு அதட்டி சாப்பிட வைக்கிறாரு. ஜெயமோகனுக்கு பல வருஷங்களுக்கு முன்னால தன்னை பார்த்த மாதிரியே இருக்கு. அங்க அதட்டிட்டு வந்து திரும்ப இவருக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செஞ்சு அஹ் பரிமாறிக்கிட்டே இருக்காரு, சாப்பிட்டுட்டே இருக்காரு. சாப்பிட சாப்பிட அந்த பரிமாற வர்ற அந்த கன்னத்தை கரடி கைகளை அவர் பாக்குறாரு. அப்பதான் இவருக்கு ஒரு உண்மை புரியுது. இவர் என்ன நினைச்சு வந்தாரு அப்படின்னா, கெத்தேல் சாஹிப் ஒரு ஒரு முறை தன்னை பார்க்க மாட்டாரா, என் தாய் இல்லையா அவரு, நானும் இன்னைக்கு படிச்சு ஒரு ஆளாயிட்டேன் அப்படின்றது என் தாய்க்கு தெரிய வேண்டாமா, அந்த பார்வையை எதிர்பார்த்தா வர்றாரு. அவர் கண்ணை சந்திக்கவே மாட்டேங்கிறாரு. இவருக்கு பரிமாற அந்த கை வருது பாத்தீங்களா, அந்த கனத்த கரடி கைகளை பார்த்து அந்த கைகள் மட்டுமே எனக்கு சொந்தம், அந்த கைகள் என் வயிற்று பசியை மட்டுமே அளக்கும் அப்படிங்கிற உண்மை அவருக்கு புரியுது. ஒண்ணும் சொல்லாம சாப்பிட்டுட்டு ஊருக்கு வந்துடுறாரு. ஊருக்கு போன எழுத்தாளர் அடுத்த ஆவணி மாசமே அந்த ராமலட்சுமி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வராருன்னு இந்த கதையை முடிக்கிறாரு.